தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க நண்பர்களே. புதுசாக வீடு வாங்க போறீங்களா? வாயை திறக்காதீங்க. புதுசாக கார் வாங்க போறீங்களா? வாயை திறக்காதீங்க. கல்யாணம் பண்ண போறீங்களா? தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கா? தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. நீங்கள் செய்கின்ற தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கா? தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க நண்பர்களே. ஒரு நல்ல கோர்ஸில் நீங்க ஜாயின் பண்ண போறீங்களா? தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. இங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் உங்களது இலக்குகள் தோல்வி அடைவதற்கும் உங்களது திட்டங்கள் தோல்வி அடைவதற்கும் மிக மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? தவறான மனிதர்களிடம் தவறான நேரத்தில் உங்களது திட்டங்களை பற்றி உங்களது இலக்குகளை பற்றி நீங்க சொல்றது தான். சமயத்தில் நீங்க வெற்றி அடைஞ்சீங்கன்னு சொல்லும் போது கூட உங்களுக்கு பாதமான நிகழ்வு தான் இந்த விஷயங்கள் ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா, நீங்க நண்பர்கள் அப்படின்னு நம்பி சொல்றவங்க கூட நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனா அவர்களை விட நீங்க நல்லா இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க நம்மளே. சமயத்தில் சில சொந்தக்காரங்களே அப்படிதான் இருப்பாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதை அவர்களால் தடுக்கவே முடியாது நம்மளே. தயவு செஞ்சு புத்திசாலித்தனமாக இருங்க நம்மளே. மீன் தனது வாயை திறக்காதவரை மீனவனின் கொக்கியில் மாட்டவே மாட்டாது நம்மளே. உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நான் உங்கள் Ajaykumar Periyasamy. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.